இயற்கை கோமாளிகளின் மீள் உருவாக்க வேளாண்மையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கொட்டை அமைப்பது எப்படி அப்படிங்கிறது. ஒரு சரியான மாட்டுக்கொட்டகை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா கிழமேல் திசையை நோக்கி இருக்கணும். அதே போல் நீள அகலங்கள் என்பது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இயங்கிறதுக்கு சரியான தோதான அமைப்பில் இருக்கணும். ஒரு மாட்டுக்கு குறைஞ்சபட்சம் 50 சதுரடி இடைவெளி தேவைப்படும். 5 அடி அகலமும் 10 அடி நீளமும் உள்ள இடைவெளியானது ஒரு மாட்டுக்கு தேவைப்படும். இந்த பண்ணையோட அமைப்பு ஆனது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே வேலையாட்களோட தேவைகளை கம்மி பண்ணுற மாதிரியும் நம்மளுடைய பெரும்பாலான வேலைகளை கம்மி பண்ணுற மாதிரியும் தான் இந்த பண்ணை வடிவமைப்பு இருக்குது. உதாரணத்துக்கு தானியங்கி நீர் அமைப்பு இருக்குது. தீவன தொட்டி சரியான இடத்துல சரியான அமைப்பில் இருக்கும். தற்சார்பு விவசாயத்தில் நாட்டு மாடுகளோட தேவை எவ்வளோ முக்கியமோ அதே போல் அதனுடைய சாணத்தின் தேவையும் மிக மிக முக்கியமானது. தினந்தோறும் வீணாகக்கூடிய அந்த சாணத்தை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான எரிவாயுவை எப்படி பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னா இது போல் எரிவாயு கலன் அமைச்சு நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 10 கிலோ சாணம் இருந்தால் போதும், உங்களுடைய அன்றாட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எரிவாயுவை அதுலேருந்து நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். வீணாகக்கூடிய சாணத்தை உபயோகமான முறையில் நம்ம பயன்படுத்திக்க முடியும். சாண எரிவாயு கொள்கலன். இந்த கலனோட உயரம் பார்த்திங்கன்னா 5 அடி உயரமுள்ள குழியில் 4 அடி அகலம் உள்ள இடத்துல ரொம்ப எளிமையாக நம்ம அமைச்சிக்க முடியும். ஒரு மிகச்சிறிய இடத்துல கிடைக்கக்கூடிய 10 கிலோ சாணம் ஒரு நாளைக்கு கிடைச்சா கூட இந்த கலனை நம்மளால் அமைச்சிக்க முடியும். இயற்கை விவசாயம், தற்சார்பு விவசாயத்தை நோக்கி போகக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த எரிவாயு கலன்லேருந்து கிடைக்கக்கூடிய வேஸ்ட்னு சொல்லக்கூடிய செலரியானது இயற்கை விவசாயத்தில் அவ்வளோ ஒரு நல்ல உரமாக பயன்படும். இங்கே எனக்கு பின்னால் பார்க்கக்கூடிய இந்த குழியில் இந்த செலரியை கலெக்ட் பண்ணி நம்ம இயற்கை விவசாயத்துக்கு உரமாக பயன்படுத்திக்கலாம். இயற்கை கோமாளிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.